வெகு சிறப்பான சன்னதி பாதாளலிங்கம் சன்னதியாகும். மகா மண்டபத்தின் வடமேற்கு மூலையில் தளத்தின் கீழ்ப்பகுதியில் காற்று புக முடிய மூலையில் நாம் கல்லெறிந்தால் அதன் எட்டு பக்கமும் மோதி மீண்டும் பழைய இடத்தை வந்தடையும்.
மன்னர் போர்
செய்தால் காய்ச்சல் மற்றும் தீராத நோய்கள் குணமாவதாக நம்பப்படுகிறது.
இக்கோ.
மேல் இருக்கும் மன்மதன் சிலையிலிருந்து பார்த்தால் ரதி தெரியும்படி அமைந்துள்ள சிற்பம் சிறப்பானது. வைத்து கதவுகளை உடைக்கும் அந்த காலத்தில் யானை முட்டி மோதி உடைக்கும் போது குத்தி கிழித்து விடும்படி நுணுக்கமாக அமைக்கப்பட்டுள்ளது. கோபுரத்தை அடுத்துள்ள சிவப்பு பவழக்கல் படிகளில் ஐந்து நிமிடம் அமர்ந்தாலே போதும், நம் உடல் உலகத்திலேயே மிக சிறிய உயிரினமான எறும்புகள் நுழைவதற்காக துளைகளை விட்டு செதுக்கிய சிலை இந்த கோவில்ல மட்டும்தான் இருக்கான். எழுந்தருளியுள்ளார். ஆயிரம் லிங்கங்களை வழிபட்ட பலன் தரும் கைலாசநாதரை தரிசிப்போர் வாழ்வில் கவலைகள் யாவும் நீங்கி ஆனந்தம் அடைவர். Aazhkadalvedan இன் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம குடும்பம் சேலம் மாவட்டத்தில் உள்ள தாரமங்கலத்தில் வீற்றிருக்கும் அருள்மிகு கைலாசநாதர் திருக்கோவிலை தரிசனம் பண்ண போயிட்டு இருக்கோம். இப்ப நம்ம தரிசனம் பண்ண போற மிகவும் பிரசித்தி பெற்ற கோவில் மாசி மாதம் ஒன்பது பத்து பதினொன்று ஆகிய தேதிகளில் சூரிய ஒளி நந்தியின் கொம்பு வழியே ஊடுருவி சென்று சிவலிங்கத்தின் மீது மூன்றாம் பிறை போல் விழுகிறது. பதிமூன்றாம் நூற்றாண்டைச் சேர்ந்த இக்கோவில் சிற்ப வேலைப்பாடுகளுக்கு சிறந்த எடுத்துக்காட்டாக விளங்குகிறது. இந்த கோவிலை பற்றின நிறைய சிறப்பான விவரங்களை நான் இந்த வீடியோல கொடுக்குறேன். நீங்க இது வரைக்கும் இந்த விவரங்கள் எதுவுமே தெரியாம கோவிலை தரிசனம் பண்ணிட்டு இருந்தாலோ புதுசா தரிசனம் பண்ண போறவங்களுக்கும் இந்த விவரங்கள் மிகவும் பயனுள்ளதா இருக்கும். அதனால வீடியோவை முழுசா கடைசி வரைக்கும் பாருங்க. எல்லா விவரத்தையும் நான் இந்த வீடியோல கொடுக்குறேன். திருமண வரம் அருளும் தாரமங்கலம் கோவில் எனும் சிறப்பை பெற்றது. சந்திரனுக்கும் சூரியனுக்கும் தாரகாபதி தாரகன் என்ற பெயர் இருப்பதால் தாரமங்கலம் என்ற பெயர் உண்டாயிற்று என்றும் கூறுகின்றனர். பொதுவா கோவில் என்பது இறைவனின் இருப்பிடம் என்பதை தாண்டி மக்களின் பாதுகாப்பு அரண் எனும் கொள்கையில் இந்த கோவில் அமைந்துள்ளது. அது எப்படின்னு தெரிந்து கொள்ளலாம். இக்கோவில் சிற்பக்கலைக்கு மிகவும் புகழ் பெற்றது. இங்குள்ள சிங்கத்தின் வாயில் உருளும் கல், ராமன் வாலியை வதைக்கும் சிற்பம் ஆகியவை வியப்புக்குரியவை. மேற்கு பார்த்து அமைந்த சிவன் கோவில் இது. இந்த பழமையான சிவன் கோவில் தமிழர்களின் சிற்பக்கலைக்கு மேலும் ஒரு சான்று. இக்கோவிலின் மூலவராக அருள்மிகு கைலாசநாதர், அன்னை கற்பகாம்பாள், சிவகாம சுந்தரி, தல விருட்சமாக வில்வமரம், தீர்த்தமாக பிரம்ம தீர்த்தம், புராண பெயர் தாரை மங்கலம். இக்கோவிலில் வழிபட்டால் கல்யாண பாக்கியம், குழந்தை பாக்கியம் கைகூடுகிறது என்று இத்தலத்திற்கு வரும் பக்தர்கள் தெரிவிக்கின்றனர்.
மேலும் வேலைவாய்ப்பு, வியாபார விருத்தி, உத்தியோக உயர்வு, விவசாய செழிப்பு ஆகியவற்றிற்காகவும் இத்தலத்தில் பக்தர்கள் பெருமளவில் வேண்டிக் கொள்கின்றனர். இக்கோவில் காலை ஏழு மணி முதல் மதியம் பனிரெண்டு முப்பது மணி வரையிலும், மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் தரிசனத்திற்காக திறந்திருக்கும். ஆரம்பமே பயங்கர சிற்ப வேலைப்பாடுகளோட இருக்கு. இறைவனின் இருப்பிடம் என்பதை தாண்டி மக்களின் பாதுகாப்பு அரண் என்னும் கொள்கையில் இக்கோவில் அமைந்துள்ளது. எப்படி? இப்ப இந்த கோவிலோட கதவை பாருங்க. எதிரி நாட்டு படைகள் தாக்க வரும்போது பொன், பொருள் மற்றும் மக்களை பாதுகாக்கும் வீதம் இக்கோவில் அமைக்கப்பட்டுள்ளது. ராஜகோபுரம் தொண்ணூறு அடி உயரம் கொண்டது. வாசல் இருபது அடி கொண்ட வேங்கை மரத்தினால் ஆன கதவுகள் அமைக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு கதவுகளிலும் அறுபது கூர்மையான உலோக குமிழ்கள் வீதம் மொத்தம் நூத்தி இருபது கூரிய உலோக குமிழ்கள் அமைக்கப்பட்டுள்ளது. யானை வைத்து கதவுகளை உடைக்கும் அந்த காலத்தில் யானை முட்டி மோதி உடைக்கும் போது குத்தி கிழித்து விடும்படி நுணுக்கமாக அமைக்கப்பட்டுள்ளது. கோபுரத்தை அடுத்துள்ள சிவப்பு பவழக்கல் படிகளில் ஐந்து நிமிடம் அமர்ந்தாலே போதும், நம் உடலில் உள்ள வெப்பம் தணிந்துவிடும். இந்த சிறப்புகள் தமிழ்நாட்டில் எங்கேயும் கிடையாது. இந்த கோவிலின் கோபுரங்கள் ஒரு தேர் போலவும் யானைகள் குதிரைகள் கட்டி இழுப்பது போலவும் வடிவமைக்கப்பட்டுள்ளது சிறப்பு. இந்த கோபுர தேரை இழுத்துட்டு போயிட்டு இருக்க யானை மேலதான் என் மகன் உட்கார்ந்துட்டு இருக்கான். ஆனா ஒண்ணு பாருங்களேன், நம்ம தமிழ்நாட்டுல முழுமையான பொக்கிஷங்கள் ஏகப்பட்டது இருக்கு. பொக்கிஷங்கள் எதுவும் பிரபலம் அடையல. வெளியூர்ல அரையும் குறையுமா இருக்க கட்டிடங்கள் எல்லாமே மிகவும் பிரபலமா இருக்கு. ஹம் என்ன பண்றது? இப்ப நான் சொல்ற எந்த விவரமும் எனக்கு தெரியாம தான் கோவிலை படம் பிடிச்சிட்டு வந்திருக்கேன். இந்த கோவிலுக்கு தான் இன்னைக்கு போக போறோம்னு நாங்க திட்டமிடல. இந்த வீடியோ பார்த்துட்டு நேர்ல போய் தரிசனம் பண்றவங்களுக்கு இவ்வளோ விவரங்களும் பயனுள்ளதா இருக்கும். சிற்பக்கலைக்கு புகழ்பெற்ற இக்கோவிலில் சிங்க முகமும் மனித தலையும் கொண்ட யாழியின் வாயில் உள்ள கல் உருண்டையை நாம் எவ்வாறு வேண்டுமானாலும் உருட்டலாம். ஆனால் கல்லை வெளியே எடுக்க முடியாது. வீடியோ பார்த்துட்டு கோவிலுக்கு போறவங்க நான் சொல்ற விஷயத்த நோட் பண்ணிட்டு வாங்க. இல்லைன்னா கோவில்ல வேலை பார்க்கறவங்க கிட்ட கேளுங்க இந்த விஷயம் எங்க இருக்குன்ட்டு. உலகத்திலேயே மிக சிறிய உயிரினமான எறும்புகள் நுழைவதற்காக துளைகளை விட்டு செதுக்கிய சிலை இந்த கோவில்ல மட்டும்தான் இருக்காம். எறும்புகள் நுழைந்து வரும் அளவிற்கு மட்டுமே துவாரம் உள்ள ஒரு மனிதனின் முகம் அமைக்கப்பட்டுள்ளது. ஊர்ந்து கொண்டிருக்கும் எறும்புகள் அந்த சிற்பத்தின் காது வழியாக உள்ளே சென்று பின்னர் மூக்கு வழியாக வெளியே வரலாம். பிறகு தாடியில் உள்ள துவாரங்கள் வழியே உள்ளே நுழைந்து மறுபக்கம் சென்று மற்றொரு காது வழியாக வெளியே செல்லும் வகையில் நுண்ணியதான துவாரங்களை கொண்டதாக கல்லில் சிலைகள் செதுக்கியுள்ளனராம். இந்த விஷயத்தை நான் கவனிக்கல, நீங்க போறவங்க கவனிங்க. இன்னொரு முறை நான் இந்த கோவிலுக்கு போயிட்டு அந்த விஷயத்தை நான் வீடியோவா எடுத்து போடுறேன். வளைந்த வாலுடனும் நீண்ட தாடி தலைப்பாகையுடனும் படையெடுத்து வரும் மாலிக் கபூரின் வீரர்கள் அதை எதிர்த்து குருவால் கேடயத்துடன் எதிர்கொள்ளும் தமிழக மன்னர்களின் போர்க்காட்சிகள் இங்கு செதுக்கப்பட்டுள்ளது. சோழ பாண்டிய நாடுகளில் இருந்த செல்வங்களை எல்லாம் கொள்ளையிட்ட பின்னர் அவற்றை தன்னுடன் வைத்திருந்த யானை மற்றும் ஒட்டகங்களின் மீது பொதி மூட்டையாய் ஏற்றிக்கொண்டு திரும்பிச் செல்லும் காட்சியும் சித்திரங்களாக உள்ளது. பெண்ணிற்கு பெரியது மானமா தர்மமா என்பதை விளக்கும் வகையில் இங்குள்ள சிற்பம் ஒன்றை அமைத்துள்ளனர். சிவபெருமான் வயதானவர் போன்று மாறுவேடத்தில் வந்து ஒரு குடியான பெண்ணிடம் பிச்சை கேட்கிறார். அப்போது அந்த பெண் அன்னத்தை எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு வெளியே வரும்போது காற்று வேகமாக வீசியதில் அந்த பெண்ணின் மார்பு சேலை விலகிவிடுகிறது. தானத்தை விட மானமே பெரியதென கருதிய அப்பெண் தன்னுடைய இடக்கையால் மார்பு சேலையை இழுத்து மூடுகிறார். அப்போது பறந்து வந்த ஒரு கிளி பெண்ணின் வலது கையில் இருக்கும் சாதத்தை எச்சம் செய்து விடுகிறது. அந்த பெண் இறைவனுக்கு உணவு எடுத்துக்கொண்டு செல்லும் காட்சி மிகுந்த முகமலர்ச்சியோடும் கிளி சாப்பிட்டு எச்சமாகிவிட்டதால் அந்த பெண் கோபத்தில் முகம் வாடியுள்ள காட்சியும் இரண்டு சிலைகளில் மிக அழகாக வடித்துள்ளனர். இக்கோவிலில் சிறப்பு விநாயகர் சிலையை கொண்டுள்ளது. அதில் நீங்கள் தண்ணீரை ஊற்றினால் அது கீழே ஒரு கிணற்றுக்கு செல்லும். மேலும் நீர் எந்த வழியாக பயணிக்கிறது என்பதை நீங்கள் பார்க்க முடியாது. மேலும் நீரின் வீழ்ச்சியை கேட்கலாம். கோபுரத்தின் மேல ஆங்காங்கே குரங்குகள் இருப்பது போன்ற சிற்பம் நல்லா இருக்குதானே? இக்கோவிலிலுள்ள இறைவனை சந்திரனும் சூரியனும் வந்து தொழுது செல்வதாக கூறப்படுகிறது. இந்த ஊருக்கு தாரமங்கலம் என்று பெயர் வர காரணம் சிவபெருமானுக்கும் பார்வதிக்கும் இங்கு திருமணம் நடந்தது என்று திருமால் தாரை வார்த்து கொடுத்து மணவிழாவினை நடத்தியதால் தாரமங்கலம் என்ற பெயர் வந்ததென்றும் கூறுவர். இங்கிருக்கும் ஒவ்வொரு சிற்பமும் நமக்கு ஒவ்வொரு கதை சொல்லும். இச்சிற்பத்தின் அழகையும் நுணுக்கத்தையும் நாம் ரசித்துக் கொண்டே செல்லலாம்.
இச்சிற்
சிற்பங்களை உருவாக்கிய சிற்பியை பாராட்டுவதற்கு நமக்கு தகுதி வேண்டும் என்பது போல் ஒரு உணர்வு தோன்றும். இங்கு குறிப்பிடத்தக்க சிற்பம் பதினெட்டு ஆயுதமேந்திய சிவநடனம். சிவபெருமான் விழுந்த தனது காதணியை தரையில் இருந்து காலால் எடுத்து மீண்டும் காதுகளுக்குள் வைக்கும் காட்சி மிகவும் அழகாக செதுக்கப்பட்டுள்ளது.
இந்த.
சிற்பத்தோட ஒவ்வொரு நுணுக்கத்தையும் நம்ம நேர்ல பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அவ்வளவு அழகு ஒவ்வொரு சிற்பமும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
இத்தலத்தில் உள்ள சுரகரேஸ்வரர் மூன்று தலை மூன்று கால்களோடு இருப்பது சிறப்பு. இவருக்கு மிளகு ரசம் வைத்து சாதம் படைத்து வடமாலை சாற்றி வழிபாடு செய்தால் காய்ச்சல் மற்றும் தீராத நோய்கள் குணமாவதாக நம்பப்படுகிறது. இக்கோவிலின் சிற்பங்கள் கலை நயம் மிக்கவை. சிவசக்தியின் வடிவங்களை கோபமாகவும் சாந்தமாகவும் சித்தரித்து இரு சிலைகள் அருகருகே உள்ளன. அவிநாசியப்பர் தனி சந்நிதியில் எழுந்தருளியுள்ளார். ஆயிரம் லிங்கங்களை வழிபட்ட பலன் தரும் கைலாசநாதரை தரிசிப்போர் வாழ்வில் கவலைகள் யாவும் நீங்கி ஆனந்தம் அடைவர் என்பது நிச்சயம். இப்ப நம்ம இத்தல வரலாற்றை தெரிந்து கொள்வோம். தாருகாவனத்தில் அமரகுந்தி என்ற ஊருக்கு கெட்டி முதலியார் என்பவர் அரசாண்டு வந்தார். பசுக்கள் தினந்தோறும் மேய்ச்சலுக்கு செல்கையில் ஒரு பசு மட்டும் குறிப்பிட்ட இடத்தில் ஒன்றில் பால் சொரிகிறது என்ற தகவல் வந்தது. அந்த தகவல் கேட்டு அந்த இடத்திற்கு சென்று பார்த்தார். தான் கேள்விப்பட்ட தகவல் படி அந்த பசு குறிப்பிட்ட இடத்தில் பால் சுரந்தது. அதை கண்டு பரவசப்பட்ட கெட்டி முதலியார் சுவாமி அங்கு எழுந்தருள்வதாக உணர்ந்த அவர் அங்கு வழிபாடு செய்தார். அதன் பின்னர் பல ஆண்டுகள் கழித்து மகுடேரி மகுட சூடாவடி மன்னன் மணிவண்ணன் வணங்கினும் வணங்காமுடி இந்த கோவிலை கட்டியதாக வரலாறு கூறுகிறது. இங்கிருக்கும் ஒவ்வொரு சிலைகளும் ஆச்சரியத்திற்கு மேல் ஆச்சரியம். அது என்னன்னா, ரதியை மன்மதன் பார்க்கும் காட்சி. ரதி சிலையிலிருந்து பார்த்தால் மன்மதன் தெரியாத வகையிலும், மேல் இருக்கும் மன்மதன் சிலையிலிருந்து பார்த்தால் ரதி தெரியும்படி அமைந்துள்ள சிற்பம் சிறப்பானது.
இத்தலத்திலேயே வெகு சிறப்பான சன்னதி பாதாளலிங்கம் சன்னதியாகும். மகா மண்டபத்தின் வடமேற்கு மூலையில் தலத்தின் கீழ்ப்பகுதியில் காற்று புக முடியாத ஒரு அறைக்குள் இருக்கும் இந்த பாதாளலிங்கத்திற்கு பச்சை கற்பூரம் வைத்து செவ்வாய்க்கிழமை தோறும் அபிஷேகம் செய்தால் கல்யாண பாக்கியம், புத்திர பாக்கியம் மற்றும் தொழில் விருத்தி ஆகியவை கைகூடும் என்பது நம்பிக்கை. மேலும் முன்மண்டப தூண் ஒன்றில் ராமன் உருவம், மற்றொரு தூணில் வாலி உருவம் செதுக்கப்பட்டுள்ளது. வாலி சிலையில் நாம் கண்களை வைத்துக் கொண்டு பார்த்தால் ராமன் உருவம் தெரியாது. ராமன் சிலையில் நம் கண்களை வைத்துக் கொண்டு பார்த்தால் வாலி உருவம் தெரியும். இது ராமன் வாலியை வதம் செய்த நிகழ்வை காட்டுகிறது. இப்படி மிகுந்த அருமையான சிற்பங்கள் பலவற்றை இங்கு காணலாம்.
இக்கோவிலுக்கு எப்படி செல்வது? தமிழகத்தின் எல்லா ஊர்களில் இருந்தும் சேலத்திற்கு பேருந்துகள் மற்றும் ரயில் போக்குவரத்து வசதிகள் உள்ளது. சேலம் மத்திய பேருந்து நிலையத்திலிருந்தும் ரயில் நிலையத்திலிருந்தும் பத்து நிமிடங்களுக்கு ஒரு நகர பேருந்து வீதம் தாரமங்கலத்திற்கு இயக்கப்படுகிறது. சிறப்பு தினங்களில் முழு நேரமும் கோவிலின் நடை திறந்திருக்கும். மற்றபடி ஏற்கனவே நான் கோவிலோட டைமிங் சொல்லிட்டேன். இக்கோவிலின் தெப்பக்குளம் எண்கோண வடிவில் அமைந்துள்ளது. இதன் சிறப்பு என்னவென்றால், ஒரு மூலையில் நாம் கல்லெறிந்தால் அதன் எட்டு பக்கமும் மோதி மீண்டும் பழைய இடத்தை வந்தடையும்.
மன்னர்.
மன்னர் போருக்கு செல்லும் முன் இத்தெப்பக்குளத்தில் கல்லை விட்டெறிவார். பழைய இடத்திற்கே வந்தால் போரில் வெற்றி கிடைக்கும் என்பது ஐதீகம். இத்தலத்தில் உள்ள கல் சங்கிலி, கல் தாமரை, சிங்கம் ஆகியவை சிற்பக்கலைக்கு சிறந்த எடுத்துக்காட்டு. இறைவன் கைலாசநாதர் மற்றும் அன்னையின் அருள் உங்கள் அனைவருக்கும் கிடைக்க வாழ்த்துக்கள். திருச்சிற்றம்பலம். தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி.